இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒருவர் ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக பணியமர்த்தப்பட்டார். ஆனால் அவர் சில நாட்கள் வேலைக்கு வராமல் வேலை செய்த நாட்களுக்கான ஊதியமாக ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு பெற்றார். அவர் அனைத்து நாட்களிலும் வேலை செய்திருந்தால் ஊதியமாக ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பெற்றிருப்பார். எனில் அவர் வேலை செய்த நாட்களை காண்க. கொடுத்துருக்க ரெண்டு சம்பளத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மீப்போவா ஹெச்சிஎஃப் பார்க்கணும். ஹெச்சிஎஃப் கிடைக்கும்ல, அதான் வந்து ஒரு நாள் ஊதியம். இது பார்த்தீங்கன்னா எந்த டேபிளில் வரும் அப்படின்னே நம்மளுக்கு தெரியலை. ஓகேவா, ரெண்டுக்கும் காமனான டேபிள். ஸோ அதனால் அனதர் வே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுல அனதர் வேக்கு போயிடுவோம். பெரிய நம்பரை உள்ளே போட்டுடலாம், சின்ன நம்பரை வெளியில் போட்டுடலாம். One sir seven eight three one subtract பண்ணுவோம். இது ஃபோர் ஆயிரும், இது டுவெல் ஆயிரும். டுவெலில் செவன் போனால் ஃபைவ், இது சிக்ஸ் ஆயிரும், இது ஃபோர்டீன் ஆயிரும். ஃபோர்டீனில் எயிட் போனால் சிக்ஸ், சிக்ஸில் த்ரீ போனால் த்ரீ. ஓகேவா, இப்போ இதை வெளியில் போட்டுறணும். த்ரீ சிக்ஸ் ஃபைவ் இதை உள்ளே போட்டுறணும். One three eight seven three sir போடுவோம். ஃபைவ் நைன் ஜீரோ ஒன் செவனில் ஃபைவ் போச்சுன்னா டூ, இது டூ ஆயிரம், எயிட்டீன் ஆயிரம். எயிட்டீனில் நைன் போச்சுன்னா நைன் டூ. இப்போ அடுத்து இங்கே எழுதுகிறேன், டூ நைன்ட்டி டூ வெளியில் வந்துருச்சு, three hundred and sixty five உள்ளே போயிடுச்சு. One sir two ninety two.
ஓகேவா? Three hundred sixty five three, இது டூ ஆயிரம், சிக்ஸ்டீன் ஆயிரம், சிக்ஸ்டீன் நைன் போனால் செவன்ட்டி த்ரீ. இப்போ செவன்ட்டி த்ரீ வெளியில் போட்டுடலாம், இதை உள்ளே போட்டுடலாம். Two ninety two, seventy three four are two ninety two. மீதி வந்து ஜீரோன்னு கிடைக்குதா? இந்த ஜீரோன்னு கிடைக்கும் போது இங்கே என்ன இருக்கோ அதான் ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் வந்து செவன்ட்டி த்ரீ. இதான் வந்து ஒரு நாள் சம்பளம், ஒன் டே வேஜஸ். அவன் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கான்? ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு பை எழுபத்தி மூணு, ஒன்றா எழுபத்தி மூணு, எட்டில் மூணு போனால் அஞ்சு, பதிமூணில் ஏழு போனால் ஆறு. இந்த ஏழை இறக்கிடுவோம். த்ரீ டேபிளில் எப்போ செவன் வரும்? Three nines are twenty seven. ஓகேவா? அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? நைன் போடலாம். Seventy three nines are seven, remaining two, sixty three sixty five. ஓகேவா? சிக்ஸ் ஃபைவ் செவன் ஜீரோ. ஓகேவா? ஸோ என்ன கிடைக்கிது நம்மளுக்கு? நைன்டீன் கிடைக்கிது. ஸோ நைன்டீன் டேஸ் தான் வந்து ஆன்சர். இந்த கொஸ்டினுக்கான answer nineteen days. Thank you for வாட்சிங்.